பத்திரிகையாளர்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, கூட்டணி இவ்வளவுதானா இவ்வளவுதானான்னு. எல்லாம் பொறுமையா இருங்க, ஜனவரி மாசம் ஆகட்டும், யார் யார் எங்கெங்க வர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து பாருங்க. ஆனா பொதுவா தேர்தல் வரும்போதெல்லாம் தேர்தல் வரும்போதெல்லாம் புது புது கட்சிகள் வரும், புது புது கூட்டணிகள் வரும், புது புது சங்கங்கள் வரும். ஆனா அது வாடிக்கை. ஆனா இந்த சீசன்ல இப்போ அதெல்லாம் நிறைய கட்சிகள் வந்து எனக்கும் அவருக்கு தான் போட்டி, அவருக்கும் எங்களுக்கு தான் போட்டின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே போட்டி என்ன, எங்களுக்கு போட்டியே கிடையாது. தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பீகாரில் வெற்றி பெற்றதை போல. இதே மாதிரி தான் சொன்னாங்க. ராகுல் காந்தி சொன்னார், ஓட் சோரி ஓட் சோரி வாக்கு திருடன்னாங்க. பீகார்ல அறுபத்தஞ்சு வாக்கு, அவங்க அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இது எவ்வளவு தெரியுமா? எழுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் இன்னைக்கு இல்லாம போயிடும். எழுபத்தஞ்சு லட்சம் இன்னும் பதினோராம் தேதி முடியும் போது அது ஒரு கோடி வாக்குகளா இருக்கும். அந்த ஒரு கோடி வாக்கு யார் வாக்கு தெரியுமா? திமுக காரங்க வாக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல செத்து போனவங்க இன்னும் உயிரோட இருக்காங்க, திமுக சார்பில் இன்னும் உயிரோட இருக்காங்க. எங்க இருக்காங்கன்னா வாக்கு சீட்டுல இருக்காங்க. அதுதான் சார், எஸ்ஐஆர். அந்த சாரை நீக்கும் அப்படின்னா இல்ல இல்ல நாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போவோம் அப்படின்னா. உச்ச நீதிமன்றம் போன உடனே அவங்க சொன்னாங்க, ஒழுங்கா வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிவிட்டாங்க. தலைகுனிவோடு வந்திருக்கிறாங்க இன்னைக்கு திமுக. அதுக்கு மட்டுமா உச்ச நீதிமன்றம் போறாங்க? திருப்பரங்குன்றத்துல திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் ஏற்றணும். ரொம்ப நாளா அந்த வழக்கு இருக்கு. அந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி என்ன பண்ணாங்கன்னா, இது உண்மையிலேயே நியாயமான விஷயம், அந்த தீபத்தூண்ல கார்த்திகை மாசம் நீங்கள் தீபம் ஏற்றலாம்னு ஒரு ஆர்டர் போட்டார். உடனே நம்முடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் என்ன தெரியுமா, உடனே கலெக்டருக்கு ஒரு உத்தரவு போட்டு நூத்தி நாற்பத்தி நாலு உத்தரவு அமல்படுத்துங்க அப்படின்னாங்க. ஒரு நீதிமன்றம், ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பை வழங்கிய பிறகு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுகிறான்னு சொன்னால் அந்த கலெக்டருக்கு எவ்வளவு மன அழுத்தம் இருக்கும், எவ்வளவு திமிர் இருக்கும், யாருடைய பின்னணியில் அவர் இப்படி இருக்கிறார், ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அந்த கலெக்டருடைய நிலைமை என்ன, சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அவ்வளவு தூரம் ஒரு மோசமான ஆட்சி. அந்த நீதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். அதிலே வந்து சொத்துரிமையும் இருக்கிறது, வழக்கு ரொம்ப நாள் வழக்கு, பல்வேறு வழக்குகள் இருக்கிறது என்கின்ற தீர்ப்பையும் வழங்கியிருக்கிறார். ஆனால் இன்னைக்கு அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போயிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் போனவர்களாவது ஒரு நல்ல படிச்ச வக்கீலை பார்த்து அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணியிருந்தா கூட அவங்க அந்த நீதிபதி அந்த நீதி மனுவை ஏற்றிருப்பாங்க. அது கூட லாய்க்கில் திருப்பி அனுப்பிட்டாங்க. உடனே நீதிபதி மீது எல்லா நூற்று நூற்றி பத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்றாங்கன்னா, நீ நீதிபதிகள்லாம் வந்து அதை தீர்ப்ப நீதிபதி தீர்ப்பு செல்லாது, நீதிபதியை இம்ப்ளீச்மெண்ட் பண்ணணும்ட்டு பார்லிமெண்ட்ல இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அமித்ஷா அவர்களை குடு குடு குடுன்னு கொடுத்துருக்கிறாரு எல்லாரையும்.
இந்த நீதிபதி எப்பொழுது அந்த உச்ச நீதிமன்றம் பெயர் கொண்டு, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர், கலைஞர் இறந்து போகிறார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தீர்ப்பை வாங்கியிருக்கிறது. யாரேனும் இனிமேல் கடற்கரையில் யாரையும் புதைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு இருக்கிறது. அது பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கியது. ஆனால் அண்ணன் எடப்பாடியார் சொன்னார்கள், எனக்கு கடற்கரையில் யாருக்கும் இடமில்லை, புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுக்கு பிறகு அங்கே யாருக்கும் இடம் இல்லைன்னு சொல்லிட்டார். அன்னைக்கு உடனே கோர்ட்டுக்கு போறார். கோர்ட்டுக்கு போன உடனே கோர்ட்டு உத்தரவு இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உடனடியே எடப்பாடியார் என்ன செஞ்சார்? கோர்ட்டு உத்தரவை மதித்து கலைஞருக்கு அந்த இடத்துல புதைப்பதற்கு மெரினா கடல் இடம் கொடுத்தவர் நமது முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். நீங்கள் நீதிமன்றத்தை மதிக்கிறீர்களா? இன்றைக்கு யாரும் மதிக்கவில்லை. நீதிமன்றத்தை அவமதிப்பதே உங்களுடைய நோக்கம். ஆளுநருக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்தது, அப்பொழுது நீதிபதி நல்லவர்கள் என்று சொன்னீர்கள். இப்பொழுது உங்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது, அப்போ நீதிபதி மோசமானவர். உங்களுக்கு ஆதரவாக வந்தால் ஒரு தீர்ப்பு, உங்களுக்கு எதிராக வந்தால் ஒரு எதிர்ப்பு. இதுதானே திமுக நிலைமை.